Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி ராகி மாவில் இனிப்பு அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து ஒரு கப் ராகி மாவில் ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே பொடிச்சு எடுத்துருக்கிற ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாங்க. குட்டீஸ்லாம் ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ஸ்கூல் விட்டு வர நேரத்துக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் ரெடி பண்ணி கொடுத்தோம்னாக்கா நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. ரொம்ப ஹெல்த்தியாக கொடுத்த திருப்தியும் நமக்கு இருக்கும். இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிற ராகி மாவை ரெண்டாக டிவைட் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு பாதியை மட்டும் எடுத்து தோசைக்கல்ல அடை மாதிரி தட்டி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தொட்டு நம்ம தட்டினோம்னா அடை பதத்துக்கு வந்துடும். ஒருவேளை தோசைக்கல்லே வச்சு தட்ட முடியலன்னா நீங்கள் தனியாக வாழை இலையில தட்டி கூட தோசைக்கல்ல சேர்த்துக்கலாங்க. இப்போ லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அவங்க ஸ்கூல் விட்டு வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம ரெடி பண்ணி வச்சோம்னாவே போதுங்க. அந்த வெள்ளைப்பாகோடு இந்த அடை வந்து நல்லா ஊறி இருக்கும். டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதேமாதிரி நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும் குழந்தைங்களுக்கு. இப்போ ராகி மாவில் எந்த ரெசிபி ரெடி பண்ணி கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேங்கிறாங்கனாக்கா இந்த மாதிரி இனிப்பு அடை ரெடி பண்ணி கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. அவ்வளோதாங்க, ராகி அடைலாம் நல்லா சுட்டு எடுத்தாச்சு. இது செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா டைம் ரொம்ப நேரம் ஆகாதுங்க. சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். இதுக்கு பிளான் பண்ணணும்லாம் கிடையாதுங்க. நம்ம இப்போ ஒரு ஸ்வீட் ரெடி பண்ணால் சட்டுன்னு இந்த ரெசிபியை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள், சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக வெல்லம், அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரணும். வெல்லம் மட்டும் கரைஞ்சால் போதுங்க. வெள்ளை பாகெல்லாம் வரணும்னு கிடையாதுங்க. ரொம்ப பாகு பதத்துக்கு கொதிக்க விட்டுட்டிங்கனாக்கா இந்த அடையோடு ஊறுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அதனால் வெல்லம் நல்லா கரைஞ்ச உடனே இந்த அடையெல்லாம் சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ராகி இனிப்பு அடை. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.